எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமி சந்நிதத்தாம் சதாம் ஸ்ருதி. இந்த ஸ்ரீஸ்துதி செக்ஷனில் நம்ம இன்னைக்கு இருபத்தி மூணாவது ஸ்லோகத்தை வியாக்கியானத்தோட அனுபவிக்கலாம். மாதா தேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதா மே ஜாதக்சோஹம் ஜனனி யுவயோ ரேகலக்ஷ்யம் தயாயா தத்தோ யுஷ்மத் பரிஜனதயா தேசிகைர் அப்யதஸ்த்வம் கிம் தே பூய பிரயமதி கிலம் ஸ்மேரவக்த்ரா பிபாசி. இத்த தேசிகர் தாயாருடைய சிரிப்பு பார்க்கறார். சிரிப்பை பார்த்துட்டு, அம்மா தாயே பெருந்தேவி, என்னை பார்த்து சிரிக்கிறியம்மா, நீ எல்லாம் மறந்து போயிட்டியா பாரு. மாதா தேவி துவமசி பகவான் விஸ்வாசுதேவ பிதாமே. அம்மா தாயே, நீதான் எனக்கு அம்மா, உன்னுடைய நாயகன் வாசுதேவன் தான் எனக்கு பிதாமே அப்பா. ஜாதக் சோகம் ஜனனி யுவயோ ஏக லட்சியம் தயாயா. நீங்க என்ன என்ன உன்னை நீ வந்து என்னை உன்னுடைய மகனா நீ பார்க்கற, நானும் உன்னை என்னுடைய தாய் தந்தையா பார்க்கறேன். அதனால உன்னுடைய எல்லாமே எனக்கு தானே. உன்னுடைய இந்த வாத்சல்யம் தயை உனக்கு தானே நீ எல்லாத்தையும் கொடுப்ப நீ. தத்தோ யுஷ்மத் பரிஜன தயா தேசிகை ரப்யதஸ்துவம். ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோமா தாயே, நான் உன்னுடைய சொந்த புள்ள இல்லை, தத்து புள்ள தான். ஏன்னா சொந்த பிள்ளையோட தத்து பிள்ளை மேலதான் ரொம்ப பாசமா இருப்பா. எப்படி நான் உனக்கு தத்து பிள்ளையான? என்னுடைய ஆச்சாரியன் தான் எனக்கு தந்தை. அந்த ஆச்சாரியன் ஏண்டாப்பா உனக்கு இவாதாண்டா அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கைங்கரியம் பண்றதுக்கு என்ன உன்கிட்ட தத்து கொடுத்துட்டா. இன்னைக்கு எல்லாருமே நம்ம சரணாகதி யார்கிட்ட இது பண்றோம், மந்திரங்கள் வாங்கிக்கிறோம் ஆச்சாரியன் கிட்ட. அந்த ஆச்சாரியன் மூலமா தான் நம்ம இந்த திவ்ய தம்பதிகளை அனுபவிக்கிறோம். அதை தான் இவர் தேசிகர் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறார். கிம் தே பூயத் பிரயமித கிலம் ஸ்மேர வக்த்ரா விபாசி. உன்னுடைய சிரிப்பு, உன்னுடைய புன்னகை, இந்த புன்னகையினால வரப்போற ஆனந்தம் எல்லாமே தாயே எனக்கு தான் அது சொந்தமாக இருக்கிறது. இதை தவிர எனக்கு வேற என்னமா செல்வம் வேணும், வேற எந்த செல்வம் வேணாம். உன்னுடைய கடாட்சம் என்ற அருள் பார்வையும் உன்னுடைய மகன் என்ற நான் என்ற அந்த பெருமையை மட்டும் எனக்கு இருந்தா போதுமா தாயே அப்படின்ற இந்த பாசுரத்துல சொல்ற. இதுக்கு அடுத்த பாசுரம் தாயாரை பத்தி தியான பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம இன்னொரு தடவை சேவிச்சிடலாம். மாதா தேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதா மே ஜாதசோகம் ஜனனி யுவயோக லட்சியம் தயாயா தத்தோ யுஷ்மத் பரிஜனதயா தேசிகை ரப்யதஸ்த்வம் கிம் தே பூய பிரயமிதி கில ஸ்மேர வக்த்ரா விபாசி. தாயாருடைய புன்னகை எவ்வளவு அழகான புன்னகை. கோவிலுக்கு போகும் பொழுது அந்த பெருந்தேவி தாயாரனுடைய அந்த புன்னகையை நாமளும் அனுபவிக்கலாமே. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.